நாச்சியார் கோயிலினுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்னு சொல்லணும்னா இங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற கல்கருடன். வருஷத்துல ரெண்டு முறை திருவிழா காலங்கள்ல இந்த கல்கருட வாகனத்துல பெருமாள் எழுந்தருளி வீதி உலா வருவார். தாயார் வஞ்சுளவல்லிங்கிற திருநாமத்தோட இந்த தலத்துல அவதரிச்சிருக்கா மேதாவி மகரிஷிக்கு. பெருமாள் வைகுண்டத்துல இருக்கார். இந்த மார்க்கமாக கருடன் இப்படி பறந்து வரும் பொழுது தாயார் இப்படி ஒரு பெண் குழந்தையாக இங்கே பிறந்திருக்கும் செய்தியை தெரிந்து கொண்டு பெருமாள் கிட்ட போய் அந்த விஷயத்தையும் சொல்லி தன்னுடைய தோள்ல அவர் எழுந்தருளை செய்து கொண்டு இங்கே வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் நடந்ததை அவரே இருந்து பார்த்து நடத்தியும் கொடுக்கிறார். இந்த கல்கருட சேவை மார்கழியிலையும் பங்குனி மாதத்திலையும் நடைபெறும் அந்த திருவிழாவில் இந்த சன்னதிக்குள்ளே இருந்து கல்கருடனை முதல்ல சுமந்து வெளியில வரும் பொழுது நாலு பேர் தூக்கினாலே அவர் அப்படியே எழுந்து வந்துருவார். நாலு பேர்லேருந்து தொடங்கக்கூடிய அந்த புறப்பாடு கோயில் அடுத்தடுத்த மண்டபங்களை கடந்து போகும்போது அடுத்த மண்டபத்துல எட்டு, அதுக்கப்புறம் பதினாறு, கோபுர வாசலுக்கு போகும்போது முப்பத்தி ரெண்டு பேர் சுமக்கிற அளவுக்கு ஆயிடுது. அப்புறமா சப்பரத்துல வச்சு வீதி உலா ஒரு ஒரு இரவெல்லாம் நடக்குமா, பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல நடந்து மறுநாள் விடியற் கார்த்தால கோயிலுக்குள்ள வரார். சப்பரத்திலேருந்து அவர் திரும்பி இறக்கும் போது முப்பத்தி ரெண்டு பேர் சுமந்துட்டு வர அடுத்தடுத்த மண்டபங்கள்ல அவருடைய பளு கணம் குறைந்து பதினாறு, எட்டு, கடைசியில இந்த கர்ப்பகிரகத்துக்குள்ள வரும் பொழுது நாலு பேர் சுமந்து வரும் அளவிற்கு தன்னையே தான் உடல் எடையை குறைத்து கொள்ளுகிறார். அவருடைய திருமேனி அப்படி மெலிதாகி விடுதுன்னு ஒரு ஐதிஹ்யம் இங்க சொல்லப்படுது. அந்த சிறப்பும் இந்த திருத்தலத்துல கண்கூடாக நீங்கள் வந்திருந்தே தரிசிக்கலாம்.
என் ததை ததை அப்பால் எழுவர் பழவடிமை வந்தார் பழவடிமை வந்தார்.